கனவே உனை வந்து சேர நான் இங்கு வரம் ஒன்று கேட்டேன். என் மரணம் நெருங்கிடும் போதும் உன் நினைவினில் வாழ்ந்திடுவேன்.
குளிரே தெரியலல, சரியான வெயிலாக இருக்குது.
ம் ஆமா தேவி, நல்ல வெயிலா இருக்கு, பனி தெரியல.
அப்படி இருந்தாலும் கூட்டம் குறையலைங்க, நல்ல கூட்டமாக தான் இருக்குது இன்னைக்கு ஃபுல்லாக. ம் கரெக்டாக சொன்னீங்க மேடம். வரவங்க வந்து போக இருக்கதையும் செய்கிறாங்க. ஆனாலும் கொஞ்சம் மூடி மூடி தானே மேடம் அடிக்குது வெயில், அதனால கொஞ்சம் நல்லா இருக்குது, பரவாயில்லாமல் இருக்குல்ல. ம் ஆமாம் லட்சுமி, கரெக்டாக சொன்னேன். இந்த மாதிரி இல்லாட்டி நம்மளால் தாங்க முடியாதுல்ல. ம் ஆமாம் மேடம். ஆமாம், மீனா அழகிலாம் எங்கே காணோம் பிள்ளைங்கள?
ஆ தேவி அம்மா, ரெண்டு பேரும் அங்கிட்டு போயிட்டாங்கம்மா, அந்த சைடு போயிருக்காங்க. நான் அங்க நிக்கிறாங்க பாருங்க.
இவளுங்களுக்கு ஒரே ஆட்டமாக தான் கிடக்குது, எங்கேயாவது போகலான்னு சொல்லிட்டா. ஆ திட்டாத லட்சுமி, பிள்ளைங்க பாவம். எங்கேயும் போக வர இருக்க மாட்டேங்குதுல்ல, அதனால ஆசைப்பட்டுதுங்க பிள்ளைங்க. ஆமாம் மேடம், அதை சொல்லுங்கள். ஸ்கூலுக்கு போக காலேஜுக்கு போச்சுங்க, இப்போ வேலைக்கு போச்சுங்க, அப்படியே தொடர்ந்து எங்கே பிள்ளைங்க என்ஜாய் பண்ணுதுங்க. ஆமாம் லட்சுமி, பிள்ளைங்க எங்கேயாவது கூட்டிகிட்டு போவா, அதான் நல்லாயிருக்கும் பிள்ளைங்களுக்கு.
ம் ஆமா லட்சுமி, நாங்களும் இப்போ வெளிநாட்டுக்கு போயிட்டாங்கன்னா அஹ், என்ன செய்யுங்க, பிள்ளைங்க ஏங்கி போயிருங்க. பிள்ளைங்களை அங்கிட்டு இங்கிட்டு எங்கிட்டாவது கூட்டிட்டு போக வர இரு, சரியா?
ஆமாம் லட்சுமி, பிள்ளைங்களை எங்கே விட்டுறாத, பாவம் பிள்ளைங்க. ம் சரிங்க சார், சரிங்கம்மா, அதெல்லாம் கூட்டிகிட்டு போயிடுறேன். பிள்ளைங்க ஆசைப்பட்டுச்சுங்கன்னா எங்கேயாவது கூட்டிகிட்டு போக வேண்டியது, அப்புறம் என்ன இருக்குது. ஏடி கையில் எங்கடி போனாலுங்க அவளுங்க? எங்கேயாவது விளாண்டுட்டு இருந்தாளுங்க.
அம்மா அங்கிட்டு போயிருக்காங்கம்மா ரெண்டு பேரும். நான் பார்த்தேன், இந்த சைடு போயிருக்காங்க. வாங்க போவோம் அந்த சைடு நம்மளும்.
வாங்க நம்மளும் போவோம் அந்த சைடு, பிள்ளைங்க எங்கிட்ட இருக்காங்களோ அங்கிட்டு போவோம். ஆனால் நம்மளுக்கு சுற்றி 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 இவ்வளோ நேரம் கால் வலி வந்துருச்சு, இவளுங்களுக்கு இன்னும் சுற்றிக்கிட்டே இருக்காளுங்க.
ஐயோ ஸ்கூல் பிள்ளைங்களாம் எப்படி கத்திட்டு போறாங்க பாரு, நல்லா ஜாலியா இருக்கும் அவங்களுக்கு.
ம் இருக்காதா பின்ன, ஸ்கூலில் இந்த மாதிரி கூட்டிகிட்டு போனாலே ஜாலியாக தானே இருக்கும்.
ஆமா ஆமா, செம்ம ஜாலியா இருக்கும். நாங்களும் இந்த மாதிரி காலேஜ் படிக்கிறப்ப வந்திருக்கோம். இப்போ செம்மையா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸோட வரும்போது. ஆமா அழகி, நம்ம வந்தோம்ல அப்ப செம்மையா இருந்துச்சுல என்ன? ம் ஆமாக்கா, நல்லா இருந்துச்சுல, சூப்பரா. வந்தீங்களாடி ஸ்கூல் படிக்கும் போது ரெண்டு பேரும்? பா ஃப்ரெண்ட்ஸோட வரும்போதே அதே அதுவே பெரிய என்டர்டைன்மெண்ட்டாக தான் இருக்கும்.
அப்போ எங்களோட வர்றதெல்லாம் பிடிக்கல, ஃப்ரெண்ட்ஸோட வரும்போது தான் நல்லா இருந்துச்சு.
அம்மா அப்படியெல்லாம் இல்லைம்மா, ஃப்ரெண்ட்ஸோட வரும்போது நல்லா விளையாடுவோம்ல, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து, அதேம்மா சொன்னேன். ஆனால் இப்போ உங்களோட வரும்போது எனக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. ம் ஆமாம்மா, எனக்கு ஃப்ரெண்ட்ஸோட வந்ததோட உங்களோட வரும்போது தான் எனக்கு ரொம்ப மனசு சந்தோஷமா இருக்கு, எனக்கு நிம்மதியாகவும் இருக்கு.
ம் சரி சரிங்கடா, உங்களோட வரும்போதுண்டா எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பிள்ளைங்களை ரொம்ப மிரட்டாத தேவி, அவ சும்மா சொல்றாமா, நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க.
ம் பாருடா, உங்கள் அப்பாவோட சப்போர்ட் ரொம்ப இருக்கு போலயே. ம் நானும் சும்மா தான்டா சொன்னேன் உங்களை, அப்படிலாம் ஒன்றும் சொல்லலை. எனக்கு தெரியாதா எங்களோட வரும்போது நீங்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருப்பீங்கன்னு? ஆமாம் மேடம், அவங்களுக்கு மட்டும் இல்லை, எனக்குமே உங்கள் கூடலாம் வந்தால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் வெளிநாட்டுக்கெலாம் போயிட்டா எப்படி தான் நாங்களாம் இருக்க போகிறோமோ தெரியல மேடம். என்னம்மா செய்கிறது, போய் தான் ஆகணும். எல்லாமே விதிப்படி நடக்குது, நடக்கிறது நடக்கட்டும். நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க. அப்பப்போ உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேம்மா நான். முடிஞ்சால் நாங்கள் வரோம் இங்கே உங்கள் வீட்டுக்கு, சரியா?
நெசமாலேயே வருவீங்களாம்மா எங்க வீட்டுக்கு வெளிநாட்டுக்கெல்லாம் போயிட்டா?
ஆமாண்டா தங்கங்களா, கண்டிப்பாக வருவோம். உங்களை பார்க்காம எப்படி இருப்போம் நாங்கள்? கண்டிப்பாக வருவோம் உங்களை பார்க்குறதுக்கு. ஃபோன் போடுங்க, அப்போ டெய்லி ஃபோன் போட்டு பேசுங்க எங்கிட்ட. நாங்கள் உங்களை கண்டிப்பாக பார்க்க வரோம், கண்டிப்பாக, சரியா?
ஆமாண்டா பாப்பா, உங்களை கண்டிப்பா நாங்க பார்க்க வருவோம் சரியா? எப்பயுமே உங்களுக்கு பார்க்கணும் போல இருக்குன்னு சொன்னா போதும், நாங்க வீடியோ கால் பண்றோம். இல்லாட்டி நாங்க எங்களுக்கு முடியிறப்ப நாங்க இங்க உங்களை வந்து வீட்டுல வந்து பார்த்துட்டு நாங்க உங்க கூட இருந்துட்டு போறோம், சரிங்களா?
அப்படிங்களா அப்பா, அப்படிங்களாம்மா?
ஏ
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. ஏ
ம் கத்தாதீங்கடி, நீங்கள் வேற கத்திக்கிட்டே கிடப்பாளுங்க. சரிடாம்மா கையில், உங்களை பார்க்க கண்டிப்பாக நாங்கள் வருவோம் எப்பயுமே. கவலைப்படாதீங்க சரியா? உங்கள் கூட தான் நாங்கள் இருப்போம். டெய்லி ஃபோன் பேசுவோம், வீடியோ கால் பேசுவோம். எப்போ முடியுதோ நாங்கள் அப்போ வரோம், சரிங்களா?
ம் சரிங்கம்மா.
இன்னைக்கு ஃபுல்லாக இங்கே நடந்தாச்சு, கால் வலிக்குது, இனிமேல் நடக்க முடியாது. வாங்க, அந்த அங்கிட்டு கொஞ்சம் நிழலாக இருக்குது, மரத்தடி நிழலாக இருக்குது, நம்ம அங்கிட்டு போய் உட்காருவோமா? ஆமாம் மேடம், என்னாலே முடியாது, வாங்க போய் உட்காருவோம் அங்கிட்டு போய். ஆ இங்கே கொஞ்சம் நிழலாக இருக்குல்ல லட்சுமி? ம் ஆமாம் மேடம், இங்கே கொஞ்சம் நல்லா இருக்குது நிழலாக, அடிக்கிற வெயிலுக்கு. இப்போதே நல்லா இருக்கு, காலெல்லாம் உழையுது நடந்து நடந்து. ஆமாம் மேடம், ரொம்ப நடந்துட்டோம்ல ரொம்ப தூரம், அதனால ரொம்ப உழையுது மேடம் காலு. எனக்கு இந்த முட்டங்காலு தான் மேடம் ரொம்ப வலிக்கும் மேடம். அது நானும் என்னென்னோ தைலம் அது இதுன்னு தேய்ச்சி பார்த்துட்டேன். அப்புறம் நிறைய எண்ணெயெல்லாம் காய்ச்சி தேய்க்க சொன்னாங்க, அது மாதிரியும் செஞ்சு பார்த்துட்டேன். ஆனால் எப்படியுமே சரியாகவே மாட்டேங்குது மேடம், என்னதே செய்கிறதுன்னு தெரியல.
ஐயா ஆமாம் லட்சுமி, எனக்கும் அது இருக்குது. முட்டங்கால் ரொம்ப வலிக்கும், முட்டிக்கால். அப்போ நானும் இந்த மாதிரி தான் ஏதாவது செஞ்சுட்டு கிடப்பேன். இவரும் சொல்லுவார், ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டியதானே இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறதுக்கு அப்படின்னுவார். ஆனால் எப்படி போனாலுமே அங்கே போனால் சரியாக மாட்டேங்குது. ஹாஸ்பிட்டல் போனாலும் சரியாக முடியுது. அவங்க மருந்து மாத்திரை தான் எடுத்து தருவாங்க, ஏதாவது தைலத்தை கொடுப்பாங்க, அப்போதைக்கு கேட்கும், அப்புறம் சரியாக மாட்டேங்குது. என்ன செய்யறது? நானும் இந்த நிறைய எண்ணெயெல்லாம் சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி நானும் காய்ச்சி தேய்ப்பேன். நல்லா தான் இருக்கும் அந்த மாதிரி தேய்க்கிறது. அப்புறம் ஒரு இடத்துல ஒரு ஒருத்தவங்க என்ன சொ இந்த மாதிரி தேய்ங்க சரியாகும் அப்படின்னு ஒரு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க சொன்னாங்க. அவங்க அதை கொடுத்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது. இப்போ முட்டிக்காலில் வலிக்கிறது இல்லை, வலிச்சாலும் தேய்ச்சாலும் சரியாக போயிடுது. நம்மளே வீட்டில் ரெடி பண்ணிக்கலாம். ம் அப்படியா மேடம்? அது என்ன என்ன மேடம்?
தேவியம்மா சொல்லிட்டீங்களா? இனி வீட்டில் எண்ணெயை காய்ச்ச ஆரம்பிச்சிருவாங்க அம்மா.
போடி அன்ட்டு, உனக்கு என்னடி தெரியும் முட்டிக்கால் வலி? இவ ஏதாவது சொல்லிட்டு கிடப்பா.
அழகி அம்மா அப்படிலாம் சொல்லக்கூடாது.
எப்படிலாம் பேசுதுன்னு பிள்ளைங்க. அப்புறம் ஒருத்தி பேசினாலும் இன்னொருத்தி சப்போர்ட் பண்ணுறாள், பரவாயில்லையில. ஆ சொல்கிறேன் லட்சுமி, அந்த எண்ணெயை தரேன், கொஞ்சம் தேய்ச்சி பாரு. நான் நாளைக்கு கம்பெனிக்கு வருவேல, அப்போ வரும்போது எடுத்துகிட்டு வரேன், கொஞ்சம் கொடுக்குறேன், தேய்ச்சி பாரு. அது எப்படி செய்கிறதுன்னு உனக்கு சொல்கிறேன், செஞ்சு தேய்ச்சி பாரு. என்ன நல்லா தான் கேட்குது. நானே இப்போலாம் வீட்டிலே செஞ்சுக்கிறது நல்லா ஈஸி தான் அது செய்கிறது. ம் சரிங்க மேடம், நாளைக்கு வரும்போது கொடுங்க.
ம் ஸ்நாக்ஸ் எதுவும் சாப்பிட்றீங்களாம்மா? லக்கி, மீனா, கையில் ஏதாவது சாப்பிட்றீங்களா? ஏதாவது வாங்கிட்டு வருவா போய்.
ம் பிள்ளைங்களுக்கு வாங்கிட்டு வந்து கொடுங்க. கூட்டிகிட்டு போங்க பிள்ளைங்களை, கூட்டிகிட்டு போய் வாங்கிட்டு கொடுங்க. ஆ அதெல்லாம் வேணாம் சார், இப்போ தான் நீங்களே வந்து உட்காந்துருக்கீங்க, திருப்பி அங்கே வரைக்கும் அலையணும். வேணாம் சார் விடுங்க. போகும்போது வேணாம் ஏதாவது வாங்கிக்கலாம்.
அப்படிலாம் சொல்லாத லட்சுமி, பாவ பிள்ளைங்க, கூட்டிகிட்டு போயிட்டு வருவோம். நீங்கள் இங்கே உட்காந்துருங்க, நாங்கள் கூட கூட்டிகிட்டு போயிட்டு வரேன். வாமா கையில், அழகி, மீனா, வாங்க போயிட்டு வருவோம்.
அம்மா அப்படியே நாங்கள் சைக்கிளிங் போயிட்டு வரோம்மா.
ஏண்டி நீ வெளுத்து பிடி வெளுத்து, சைக்கிளிங் வேணாம் எதுவும் வேணாம், பேசாமல் வாங்க போய் சும்மா போய் ஏதாவது வாங்கி சாப்பிட்டுட்டு வந்துடுங்க. பேசாமல் சைக்கிளிங் போகலாம்ல சைக்கிளிங்கு.
அம்மா ப்ளீஸ்மா, எனக்கு சைக்கிளிங்னா ரொம்ப பிடிக்குமா, போயிட்டு வரோம்மா. ஆமாம்மா, எனக்கு ஆசையாக இருக்கு சைக்கிளிங் போகணுன்னு.
அடியே பேசாமல் இருங்கடி, சைக்கிளிங்லாம் வேணாம். அதெல்லாம் போயிட்டு எப்படி போயிட்டு வருவீங்க? எங்கிட்ட விழுந்துருச்சிங்கன்னா எங்கேடி பண்ணுவீங்க?
இல்லை விழுக மாட்டோம்மா, ப்ளீஸ்மா போயிட்டு வரோம்மா.
அதெல்லாம் ஒன்று வேணாம் சொல்லிவிட்டேன், அவ்வளோதான். விடு லட்சுமி, போயிட்டு வரட்டும், பிள்ளைங்க ஆசைப்படுறாங்கல்ல.
அதெல்லாம் வேணாம் மேடம், அது எங்கிட்ட போய் விழுந்துட்டாங்கன்னா என்ன செய்யுது, அதுக்காக தான் சொல்கிறேன்.
அம்மா அதெல்லாம் விழுக மாட்டோம்மா.
ஐயோ லட்சுமி, எதுக்குதான் நீ இப்படி பண்ணிக்கிட்டே இருக்குன்னு தெரியல. அமைதியாக இரு, பிள்ளைங்க ஆசைப்பட்ட ஆசைப்படுறதுக்குலாம் போயிட்டு வரட்டும். இப்போ என்ன அவர் தானே கூட்டிகிட்டு போயிட்டு வராரு, நீங்கள் கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க பிள்ளைங்கள.
ம் அதெல்லாம் விழுக மாட்டாங்க லட்சுமி, நான் பார்த்துக்கிறேன். அதெல்லாம் பிள்ளைங்க நல்லா ஓட்டிடுவாங்க. நீங்கள் இங்கே இருங்க, நான் போய் கூட்டிகிட்டு போயிட்டு வரேன்.
அதுக்கு இல்லை மேடம், நிறையா பேர் இந்த மாதிரி டூர் இப்போ வர வரவங்களாம் வருவாங்க, சைக்கிள் ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க, வச்சுட்டு இருப்பாங்க. அதில் போய் எங்கிட்ட போய் விழுந்துட்டாங்கன்னா என்ன செய்யுது, அதுக்காக தான் சொன்னேன் மேடம், வேறு ஒன்றும் இல்லை. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, பிள்ளைங்க நல்லபடியாக போயிட்டு வருவாங்க, போயிட்டு வரட்டும். ம் சரிங்க மேடம். ம் நம்மளும் கூட அப்படியே போவோமா, லேக் கிட்ட உட்காருவோம், பிள்ளைங்க சைக்கிள் ஓட்டுறத பார்க்கலாம்ல. ம் சரிங்க மேடம், போவோம்.
ஏ
ம் கேட்டு கிட்ட வந்தாச்சு, இனி எந்த பக்கம் போகிறது?
ம் அந்த பக்கமாக போகணும் தேவி, வாங்க போவோம்.
ம் சரிங்க, வாங்க போவோம்.
ஏ ஜாலி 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 ஏ ஜாலி ஜாலி சைக்கிள் ஓட்ட போறோம்.
கத்தாதீங்கடி ரோட்டில்.
காட்டி இரண்டி காட்டுறீங்க ரெண்டு பேரும், அமைதியா இருங்கடி. என்னது காமெடி காட்டுறமா? என்னக்கா இப்படி சொல்ற எங்களை பார்த்து? அக்கா சைடு கேப்ல எங்களை கலாய்ச்சிட்டே இருக்கா நீ. அதெல்லாம் சும்மா தாண்டி, ஒரு போற போக்குல உங்களை கிண்டல் பண்றதாண்டி, அதெல்லாம் பெருசா எடுத்துக்காதீங்க, விட்டு விட்டு.
இப்படியே அரட்டை அடிக்க சொன்னால் அரட்டை அடிச்சுட்டே இருப்பீங்க. போங்க டக்குன்னு உங்களுக்கு பிடிச்ச சைக்கிளை எடுத்து ஓட்டுங்க போய். ஆமாண்டி போய் ஓட்டுங்கடி, டைம் ஆச்சு வேற, கிளம்ப வேணாமா, வீட்டுக்கு போக வேணாமா? சைக்கிள் எடுத்து கொடுத்துட்டு அங்கே உட்காருவோம் அந்த கடைக்கிட்ட. அப்படியே இவங்க ஓட்டுறதையும் நம்ம பார்க்கலாம்ல. அப்படியே ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிடுவோம், பிள்ளைங்க வரவும் பிள்ளைங்களும் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்புவோம்.
ம் சரி தேவி. ம் போங்கம்மா, போய் பிடிச்ச சைக்கிளை போய் எடுத்துக்கோங்க.
ம் சரிங்கப்பா.
ம் சரிப்பா.
எப்பா தம்பி, அவன் அந்த பிள்ளைங்களுக்கு ஆளுக்கு ஒரு சைக்கிள் கொடுப்பா.
என்ன கலர்ல வேணுமா உங்களுக்குலாம்?
எனக்கு ப்ளூ கலர். எனக்கு ப்ளூ கலர் தான் வேணும்.
ஆ எடுத்துக்கோங்கம்மா, நிறைய இருக்கு ப்ளூ கலர் சைக்கிள், எடுத்துக்கோங்கம்மா.
வா அழகி, அங்கிட்டு போய் எடுத்துக்கலாம். அங்கிட்டு சைக்கிள் இருக்கு பாரு, அந்த சைக்கிள் எடுத்துக்கலாம். ஆ சரிக்கா, வாங்க போவோம்.
அடியே பார்த்து போங்கடி, ஓடாதீங்க.
ஆ சரிம்மா.
ம் கையில் நீ போய் எடுத்துக்க போ, நீ ஒரு சைக்கிள் எடுத்து ஓட்டு.
வேணாமா பரவாயில்ல, அவங்க தங்கச்சிங்க ஓட்டட்டும்.
போமா கையில், போய் எடுத்துக்கோ, நீ ஒரு சைக்கிள் எடுத்து ஓட்டு.
போ கையில் போய் எடுத்து ஓட்டு. அம்மா சொல்கிறாங்கல்ல, போ கையில் போய் எடுத்து ஓட்டு.
ம் சரிங்கம்மா, ஓட்டுறேன்.
ஆத்தாடி, என்ன குளிர் குளிருது, செம்ம மிஸ்டர் எங்கிருச்சுக்கா. ஆ ஆமா மீனா, நல்ல மிஸ்டர் எங்கிருச்சு பாத்தியா? வாவ், செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்குக்கா. பா, இதுல சைக்கிள் ஓட்டும்போது அப்படியே சூப்பரா இருக்கு. இப்படி ஒரு செல்ஃபி எடுத்தா நல்லா இருக்கும். ஆ எடுக்கலாம் அழகி. ஆ மதியானம் வரைக்கும் பாத்தீங்கன்னா எவ்வளோ வெயில் அடிச்சிச்சு. இப்போ ஈவினிங் ஆகும் எவ்வளோ மிஸ்ட் இறங்கிருச்சு. பா, பனி எப்படி அடிக்குதுல? ம் ஆமாக்கா, நல்லா மிஸ்ட் இறங்கிருச்சு. நம்ம வீட்லேயும் அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இருந்தாலும் நம்ம கிளாஸ் ரூமில் போய் உட்காந்துருப்போம்ல, அப்போ நம்மளுக்கு கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும்ல, நல்லா இருக்கும். அதனால நமக்கு தெரியாது. இப்போ இங்கேனால நமக்கு ரொம்ப குளிருதுலக்கா. ம் ஆமாண்டி அழகி, அங்கே உட்காருனா தெரியாது. நம்ம கொஞ்சம் குளிர்னா கூட நம்ம கிளாஸ் ரூமில் போய் உட்காந்துருவோம், நமக்கு தெரியாதுல. ம் ஆமாம்மா. சரி, ஒரு செல்ஃபி எடுத்துப்போமா? இல்லைக்கா, அப்பா நிற்கிறாங்கல்ல, அவங்கள எடுக்க சொல்லுவோம். அப்போனா நம்ம மூணு பேரையும் சூப்பராக எடுப்பாங்க. பின்னாடி கிளைமேட்லாம் செம்மையாக இருக்குல்ல, நல்லா சூப்பராக வியூ விழுகும். இப்போ நம்மளா எடுத்தோம்னா கூட ஒரு மாதிரியா இருக்கும். நம்ம அப்பாவை எடுக்க சொல்லுவோம். ம் அதுவும் சரிதான் மீனா, நம்ம அப்பாவே எடுக்க சொல்லுவோம். அப்பா அப்பா.
என்னம்மா கையிலு?
அப்பா, அப்படியே எங்களை ஒரு போட்டோ எடுங்க.
என்னம்மா?
நாங்க வரும்போது அப்படியே ஒரு போட்டோ எடுங்கப்பா.
ஆ சரிம்மா கையிலு, எடுக்கிறேன்.
ம் சொல்லியாச்சு, எடுத்து வரப்பா. வாங்கடி போவோம். மீனாக்கா மீனாக்கா, என்னடி? அக்கா அங்க ரெண்டு அண்ணே வந்துட்டு இருக்காங்க பாருங்கவே. ஒரு அண்ணே குல்லா போட்டுட்டு வராங்க பாருங்கவே. ஏதோ குரங்குக்கு குல்லா போட்ட மாதிரி வராங்கக்கா. ஐயோ ஆமாண்டி அழகி, அப்படிதான் வராங்க, குரங்குக்கு குல்லா போட்ட மாதிரி. ஏய், என்ன தெரிய பேசி சிரிச்சிட்டு வரீங்க? ரோட்டை பார்த்து வண்டி ஓட்டுங்கடி, விழுந்து வாடிடாதீங்க அம்மா சொன்ன மாதிரி. அப்புறம் அம்மா நம்மளை எங்கேயுமே அப்புறம் விடவே மாட்டாங்க பார்த்துக்கோங்க. அது என்ன உண்மைதான்க்கா, நம்மளை சும்மாவே விட மாட்டாங்க நம்ம அம்மா. இதுல நம்ம விழுந்து அடிச்சோம் அவ்வளோதான். அப்புறம் என்ன, இனி எங்கேயும் விட மாட்டாங்க. ஐயோ ஐயோ மீனாக்கா அங்க பாருங்கவே, அந்த அண்ணே வராங்க. ஐயோ ஐயோ சும்மா இருடி, நீ வேற, யாராவது ஏதாவது சொல்லிட போறாங்க பாத்து சிரிச்சா. ஏய் என்ன தடி பேசிக்கிட்டே வரீங்க? நாங்க சொல்லுவோம், ஆனா நீங்க அப்புறம் எங்க அம்மாட்ட போட்டு கொடுத்துடக்கூடாது எங்களை. ஃபர்ஸ்ட் சொல்லுங்க, அப்புறம் போட்டு கொடுக்கலாமா வேணாமான்னு அப்புறம் நான் டிசைட் பண்றேன். மீனாக்கா சொல்லாதக்கா, அக்கா போட்டு கொடுத்துருவா. அப்படின்னா இதை ஒரு வில்லத்தனம் பண்றீங்கடி நீங்க. சொல்லுங்கடி. நீ சொல்ல மாட்டேன்னு ப்ராமிஸ் பண்ணு, அப்ப நாங்க சொல்றோம்.
ம் சரிடி சொல்லுடி. அப்படி சொன்னா பிராமிஸ் பண்ணுக்கா, அப்பதான் நாங்க சொல்லுவோம். சரிடி சொல்ல மாட்டேன்டி, நான் எல்லாத்தையும் அம்மா கிட்ட சொல்லிக்கிட்டாடி இருக்கேன். சொல்லுங்கடி. அது ஒன்றும் இல்லைக்கா, அந்த சைடு நம்ம வண்டி ஓட்டி வந்துட்டு இருந்தோம்ல, அங்கனுக்குள்ள ரெண்டு அண்ணன் நின்றுட்டு இருந்தாங்களா, அதில் ஒரு அண்ணன் குல்லா போட்டுட்டு இருந்தாங்களா, அந்த அண்ணனை பார்த்து அழகி குரங்குக்கு குல்லா போட்ட மாதிரி இருக்காங்கன்னு சொன்னாக்கா, அதுக்கா பேசிச்சுக்கிட்டே வந்தோம். என்னது குரங்குக்கு குல்லா போட்ட மாதிரியா? என்னடி பேசிட்டு வரீங்க? யாராவது பார்த்து ஏதாவது சொல்லிட போறாங்கடி, திட்டிட போறாங்க, அப்படிலாம் பச்சரிக்காதீங்கடி. அக்கா இப்படி எல்லாம் சொன்னா சிரிப்பு வருமா வராதக்கா? யாருடி அது? அந்த சைடு போவோம்ல, அப்போ உன்கிட்ட காட்டுறேன் பாரு, அங்கிட்ட நின்றுட்டு இருந்தாங்க. நல்லா வருவடி நீ, அம்மாட்ட இரு சொல்லி தாரேன் உனிய. அக்கா சும்மா தாக்கா விளையாட்டுக்கு ப சொல்லிக்கிட்டு பேசிக்கிட்டு வந்தோம், அம்மாட்டெல்லாம் சொல்லாதக்கா. சரிடி சொல்லடி, சும்மா தாண்டி சொன்னேன். சரி நீ வா காட்டுறேன், அந்த சைடு போறப்ப உனக்கு காட்டுறேன். ம் சரிடி, யாருடி அது? காட்டு பார்க்கலாம். வாங்க வாங்க ஃபர்ஸ்டா வாங்க போலாம், அப்பதான் காட்டுவேன். வாங்க வாங்க போலாம். கையிலக்கா அக்கா அக்கா அங்க பாருங்க, அண்ணா நிக்கிறாங்க பாருங்க. ம் யார் சொல்றாவ? அங்க பாருங்க அக்கா டக்குன்னு. இருடி பாக்குறேன். பாத்தியா பாத்தியா, நானே சொன்னேன் நீயே சிரிக்கிறியா? ஆமா ஆமா, நீ சொன்னது கரெக்ட் தாண்டி.
இது நல்லா இருக்குல்ல லேக்கு? ஆமா ஆமா, செம்மையா இருக்கு. வியூவே சூப்பரா இருக்கு. இது என்ன நிறைய கூட்டமா இருக்கு? என்னது கூட்டமா இருக்கு? அத பின்னாடி ஏதோ சத்தம் கேட்டுச்சு, அதான் சொன்னேன். எங்க திரும்பி பாரு. என்னடா என்னடா திரும்பி பார்க்க, திரும்பி பா என்னடா என்னடா திரும்பி பார்க்க? கயல் கயல்
அக்கா உன்னை யாரோ கூப்பிடுறாங்க பாரு. என்ன யாரடி கூப்பிடுறா? ஆமாக்கா உன்னை யாரோ கூப்பிடுறாங்க பாரு, அவங்க தான் கூப்பிடுறாங்கன்னு நினைக்கிறேன், அந்த தொப்பிக்காரவங்க. அவங்க எதுக்குடி என்னைய கூப்பிட போறாங்க? உன்னைய தக்கா கூப்பிடுறாங்க பாருக்கா. ம் சரிடி பாக்குறேன்டி.
கயல் கயலு.
அவங்க யாருக்கா உன்னை கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க உன் பேரை சொல்லி? தெரிஞ்சவங்களா உனக்கு? ஆமாக்கா உன்னைய தான் கூப்பிடுறாங்க. என்னக்கா நீயும் பார்த்து ஷாக்கா இருக்க, ஏன் உனக்கு தெரிஞ்சவங்களா அவங்க? அது அது அது
கயல் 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 கயல்.
Doctor doctor.
Oh my God, கண் முழிச்சிட்டாரே ராஜா. ராஜா, உங்களுக்கு இப்போ ஒன்றும் இல்லை, அமைதியாக இருங்க. உங்களுக்கு இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை. Okay okay, calm down calm down Raja. இப்போ உங்களுக்கு எல்லாம் நார்மலாக இருக்கு ராஜா.
சார் எனக்கு என்னாச்சு சார்?
ராஜா ஒன்றும் இல்லை ராஜா, உங்களுக்கு ஒன்றும் இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை, நார்மல் ஆயிட்டீங்க.
சார் எனக்கு என்னாச்சு சார்? ஏன் நார்மல் ஆயிட்டேன்னு சொல்றீங்க? எனக்கு ஒன்றும் புரியல. என்னாச்சு எனக்கு? ஏன் இங்கே படுத்திருக்கேன் நான்? கயல் கயல் எங்க சார்? கயல் இருக்காங்களா? கயல் வர சொல்லுங்க சார்.
ம் வர சொல்கிறேன் சார், எல்லாருமே வர சொல்கிறேன். உங்கள் அப்பா இருக்காரு, உங்கள் அப்பா வேணால் வர சொல்கிறேன். உங்கள் அப்பாட்ட கேட்டுக்கோங்க.
ம் சரிங்க சார், வர சொல்லுங்க.
நர்ஸ், இவரோட ரிப்போர்ட்லாம் எடுத்துகிட்டு டேபிளுக்கு வாங்க. அப்புறம் இவருக்கு டெஸ்ட் எடுக்க வேண்டியது இருக்குது. ஒரு தடவை டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டா கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். அதனால் இவருக்கு டெஸ்ட் எடுக்க வேண்டியது இருக்குது. அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க, என்னென்னு ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா?
ம் சரிங்க சார், எடுத்துகிட்டு வரேன்.
ஓகே. ராஜா, உங்கள் நீங்கள் இவ்வளோ நாள் ஹோமாவில் இருந்தீங்க, அதனால கொஞ்சம் உங்களுக்கு டெஸ்ட் எடுத்து பார்க்க வேண்டியது இருக்குது. கொஞ்சம் பார்த்தா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ எடுத்துடலாம், கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்கள்.
ம் சரிங்க சார். அப்புறம் அப்பா கொஞ்சம் வர சொல்லுங்க சார், பேசணும்.
ம் சரிங்க ராஜா, வர சொல்கிறேன். நர்ஸ், இவரை நார்மல் வார்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிடுங்க, சரிங்களா? இவரை அப்பா கிட்ட பேசணும். இவரோட அப்பா எங்கே இருக்காரு, வர சொல்லுங்கள். ரூமுக்கு வர சொல்லுங்கள்.
ம் சரிங்க சார், வர சொல்கிறேன்.
ஓகே ராஜா, பாருங்க, நான் அப்புறம் கொஞ்சம் கழிச்சு வந்து பார்க்குறேன். அப்பா வந்து பார்ப்பாங்க, சரிங்களா? கொஞ்சம் டெஸ்ட் எடுக்க மட்டும் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்கள், சரிங்களா?
ம் சரிங்க சார். ஸோ இவ்வளோ நாள் ஹோமால இருந்தோமா? கயலுக்கு என்னாச்சு? அவளுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. ஷோ.
சார் ரொம்ப ப்ரெஷர் ஆகிக்கிறாதீங்க, ரொம்ப திங்க் பண்ணாதீங்க சார். எதனாலும் அப்பாட்ட கேளுங்க, அப்பா வருவாங்க, வெளியில தான் இருக்காங்க. டாக்டர் சார் போய் பேச போயிருக்காங்க. அப்பாட்ட எதுனாலும் கேளுங்க, நீங்கள் போட்டு மைண்ட் ப்ரெஷர் ஏற்றிக்கிறாதீங்க. இப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் க்யூர் ஆயிருக்கு.
ம் சரிங்க சிஸ்டர். சிஸ்டர், அப்புறம் என் கூட யாரெல்லாம் வந்தாங்க? கயலுன்னு யாராவது வந்தாங்களா?
இல்லை சார், உங்கள் அம்மா வந்திருக்காங்க. உங்கள் அப்பா தான் அப்போலேருந்து கூடயே இருக்கார் ஒன் இயராக. அப்புறம் உங்கள் பிரதர்ஸ் வந்தாங்க. அப்புறம் உங்கள் அம்மா வந்திருக்காங்க. அப்புறம் ஒரு பொண்ணு வரும், அது யாருன்னு தெரியல சார்.
ம் thank you thank you sister.
ம் சரிங்க சார், ரொம்ப திங்க் பண்ணிகிட்டே இருக்காதீங்க, அப்பாட்ட கேட்டுக்கோங்க எதுனாலும், ரொம்ப திங்க் பண்ணாதீங்க சார். அப்புறம் உங்கள் நார்மல் வார்டு ஷிஃப்ட் பண்ணணும், கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்கள்.
ம் சரிங்க சிஸ்டர். ம் பொண்ணா? ஒருவேளை கையலா இருக்குமோ?
இருக்கும் தெரியலையே. கையில் வந்திருப்பாளா இல்லை எங்க இருக்கா? ஐயோ, ஒண்ணுமே தெரியல. சரி, அப்பா வரட்டும், அப்பாட்ட கேட்போம்.